Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ரெடிமேட் பைப்பிங் தான் வந்து தைக்க போகிறோம். நான் வந்துட்டு இந்த புடவைக்கு மேட்சாக வந்து வாங்கியிருக்கேன் ரெடிமேட் பைப்பிங். இது வந்து கடையில் வந்து விற்கிது. நம்ம புடவைக்கு மேட்சாகவும் விற்கிது, ப்ளவுஸ்க்கு மேலே மேட்சாகவும் விற்கிது. இப்போ நான் வந்துட்டு அந்த புடவைக்கு பூ தகுந்த மாதிரி வந்துட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ ப்ளவுஸ் வந்துட்டு நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த நெக்கு வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த லைனிங்கில் வந்துட்டு அந்த பைப்பிங் வந்து தச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சிங்கிள் டென்ஷன் வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து டபுள் டென்ஷனில் தான் வந்து தைக்க தச்சு எடுக்கிறேன். அந்த பைப்பிங் ஒட்டியே வந்துட்டு தையல் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் புதுசாக த தையல் பழகுறீங்கன்னா, பைப்பிங் வைக்க தைக்க பழகுறீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து தைச்சி பாருங்கள். பைப்பிங்கில் தையல் படாத அளவுக்கு அந்த ஒட்டியை வந்துட்டு தையல் வந்து போட்டுட்டு வாங்க. இப்போ வந்துட்டு அந்த ரவுண்டாக இருக்கிற இடத்தெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி வந்து விட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸ் துணியில் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த நம்ம பைப்பிங் வச்சு தைச்சோம்ல, அது வந்து கீழ் பக்கமாக போகணும். இப்போ நம்ம மேலே தையல் போட்டிருக்கலாம், அந்த தையல் மேலேயே வந்து தையல் போட்டுட்டு வரலாம். அந்த தையல் வந்துக்குது பாருங்கள், அந்த தையல் மேலேயே வந்து தையல் போட்டுட்டு வாங்க. பாருங்கள், தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அந்த ரவுண்டாக இருக்கிற இடத்துல வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்குவாங்க. அப்போ நம்ம திருப்பி கொடுக்குள்ள அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு திருப்பி விட்டுட்டு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ளே வந்து பிசுறே தெரியாது. நல்லா ப்ளவுஸ் பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்துட்டு அந்த பைப்பிங் ஒட்டியே வந்துட்டு தையல் போட்டுட்டு வரலாம். பைப்பிங் மேலே வந்து தையல் போட படாத அளவுக்கு அந்த பைப்பிங் ஒட்டியே வந்து தையல் வந்து போட்டுட்டு வாங்க.
அவ்வளோதான் பாருங்கள், தச்சு எடுத்தாச்சு. ரொம்பவே ஈஸி தான். நீங்களும் இந்த மாதிரி வந்து தச்சு பாருங்கள். ப்ளவுஸும் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும், அந்த பிசுரே தெரியாது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.